ஏசப்பா இந்த 8ஆம் தேதி 7வது மாதத்தில் நம்ம ஏசப்பா நம்மளை கண்மணி போல காத்து எல்லாவற்றையும் ஹல்லேலூயா ஸ்பெஷலாக செய்து தந்திருக்கிறார். பாருங்கள், நேற்றைய தினத்தில் சுகமளிக்கிற விசுவாச அறிக்கைகள் சில வார்த்தைகள் கொடுத்திருந்தோம். ஏசப் அதே கண்டினியூட்டி தான் பாருங்கள். சங்கீதம் 5வது அதிகாரம் 9வது வசனம், என்னுடைய தொண்டை பகுதி இயேசுவின் தழும்புகளால் சுகமாக இருக்கிறது. இன்றைக்கி ஆராதனையாக இருக்கட்டும், நம்ம சபையிலேயா இருக்கட்டும், பிரசங்கமாக இருக்கட்டும், ஜெபமாக இருக்கட்டும், எல்லாம் என்ன இருக்கணும்? தொண்டை பகுதி தேவையில்லாமல் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. ஏசப்பா கொடுக்கிற வசனத்தை நம்ம அதிகாரபூர்வமாக நம்ம செயல்படுத்தி நம்ம சரி பண்ணலாம். சங்கீதம் 3வது அதிகாரம் 7வது வசனம், என்னுடைய தாடை பகுதியில் ஏசப்பா ஹல்லேலூயா அவருடைய தழும்புகளால் நம்ம சுகமாக்கி இருக்கிறாங்க. மல்கியா 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் என்ன சொல்லுகிறாரு? ஏசப்பா என்னுடைய முகம் இயேசுவின் தழும்புகளால் ஹல்லேலூயா சுகமாக இருக்கிறது. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பிரச்சனைகள், விபத்தெல்லாம் இருக்கலாம், என்ன பிறவிலையா இருக்கலாம். ஆனால் ஏசப்பா நமக்கு சிறந்த முகத்தை கொடுத்துருக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. இந்த பகுதியில் தான் நமக்கு கிடைக்கப்பெற்ற காரியத்தில் நம்ம இயேசுவின் சன்னிதானத்தில் அவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தணும். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 16 அதிகாரம் 11வது, என்னுடைய கழுத்து பகுதி ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் இந்த கழுத்தில் என்னெல்லாம் க்ளவுஸ் போட்டுருக்காங்க, கழுத்து வலிக்குதுன்றாங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ ஹாஸ்பிட்டல்கள் போகிறாங்க. ஏசப்பா நம்மளை சிறப்பாக வைத்திருக்கிறதுனா நம்ம எவ்வளவு சிறப்பாக தேவனை துதிக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனுடைய நாமத்துக்கு பிரயோஜனப்படும், தேவனுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதேனா உன்னை நான் வச்சிருக்கிறேன். மார்க்கு 15வது அதிகாரம் 16வது வசனம். ஹல்லேலூயா. எரேமியா 2வது அதிகாரம் 27வது வசனம் பாருங்க. ஏசப்பா ஹல்லேலூயா என்னுடைய ஹல்லேலூயா என்னுடைய முதுகு பகுதியில் இயேசுவின் தழும்புகளால் சுகமாக இருக்குது. இயேசப்பா நமக்கு நடக்க பலன் தந்திருக்கிறார். எல்லா காரியங்களும், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சகோதரர்கள் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் ஏசப்பா எனக்கு தந்திருக்கிறாரே, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கணும். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு நம்ம எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கணும், நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஹல்லேலூயா. எரேமியா ஹல்லேலூயா நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 1வது வசனம், ஏசப்பா என்னுடைய பிடர் பகுதியில் இயேசுவின் நாமத்தினால நம்மளை சுகமாக வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. லூக்கா 22:53வது வசனத்தில் பாருங்க. லூக்கா ஹல்லேலூயா என்னுடைய கைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளவோ பிளஸ்ஸிங் நம்மளை ஆசீர்வதித்து காத்திருக்கிறாரு. மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக நம்ம ஏசப்பா.